பாதங்களை வெளியே நீட்டியபடி தொட்டிலுக்குள் உறங்குகிறது குழந்தை, வரிசையாய் பத்து குடைக்காளான்கள் என்னும் கவிதை வரிகளுக்கு சொந்தக்காரர். தேவதைகள் தூவும் மழை, கூடுதலாய் ஒரு நுழைவுச்சீட்டு, பஞ்சு மிட்டாய் பூக்கும் மரம், குடை காளான்கள் துளிர்க்கும் வீடு என்று நான்கு கவிதை நூல்களை வெளியிட்ட திரு யாழிசை மணிவண்ணன் நீராம்பல் குறித்து இதோ பேசவிருக்கிறார்.
கவிதையும் கத்தரிக்காயும், இது என்னோட தலைப்பு இல்லை, கவிஞர் விக்ரமாதித்தனோட ஒரு தொகுப்போட தலைப்பு. அதிலிருந்து ஒரு கவிதையை நான் வாசித்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். வாஸ்தவம்தான், என் கவிதைகளில் படிமம் இல்லை, உருவகம் இல்லை, உத்தி விசேஷம் இல்லை, வடிவச் சிறப்பு இல்லை, தொனிப்பொருள் இல்லை, சமூக உணர்வு இல்லை, சரித்திர அறிவு இல்லை, கவிதையே இல்லை என்றும் சொல்லாமல் இல்லை ஒரு சாரார். எனில் இருக்கிறது என் கண்ணீர், என் ரத்தம், என் மனம், என் உயிர், என் ஆவி. இன்னும் என்ன வேண்டும் கவிதைக்கு அப்படின்னு அந்த கவிதை முடியுது. அவர் வந்து என் கவிதைகளில் படிமம் இல்லை அப்படின்னு தான் தன்னோட முதல் வரியையே ஆரம்பிச்சிருக்காரு. கங்காவோட தொகுப்புல உள்ள அந்த முதல் கவிதையோட தலைப்பை பார்த்தா படிமம் அறியா கவிதைகள் அப்படின்னு தான் அந்த தலைப்பு இருக்குது. கிட்டத்தட்ட அந்த படி இந்த கவிதை குறித்த பிரச்சனைகள் வந்து விக்ரமாதித்யனுக்கும் இருக்குது, கங்காவுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது என்பதை சொல்லிக்கொண்டு சரி நம்ம புத்தகத்துக்குள்ள போகலாம். கவிதை குறித்து பேசுவது என்பதே ஒரு சுக அனுபவம் நான் நினைக்கிறேன். சிங்கப்பூரில் நிறையவே அது நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் நிறையவே நடக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். சிங்கப்பூர் கவிதைகள் கடந்த பத்தாண்டுகளில் மேன்மை அடைந்திருப்பதாகவே நான் உணர்கிறேன். நிறைய பேர் எழுதுறாங்க, புதிய முகங்கள் வந்திருக்காங்க, பரவலாக பேசப்படக்கூடிய கவிதை தொகுப்புகள் வெளியீடு வெளியீடு பண்ணியிருக்காங்க சிங்கப்பூர்லேருந்து. அதனால சிங்கப்பூர் கவிதைகள் வந்து மிக வேகமாக வளர்ச்சி அடைவதாகவே நான் நம்புகிறேன். அதற்கு சிங்கப்பூர் கவிஞர்களுக்கு என் வாழ்த்துக்கள். என்னோட கவிதை ஒன்று இருக்கு, நான் கடைசி வரியிலிருந்து கவிதைகளை வாசிப்பவன் அப்படின்னு இருக்குது. அப்படியே நான் கடைசி வரியிலிருந்து வாசிப்பவன் அப்படிங்கிற கவிதை, அப்புறம் அந்த கவிதை என்னோட கவிதை மாதிரியே நான் அந்த புத்தகத்துலையும் ஒரு கடைசி கவிதை எடுத்து பார்த்தேன். அதில் வேண்டுவன என்கிற தலைப்புல வந்து கங்கா வந்து பொய் வேண்டேன் புகழுரை வேண்டேன் அப்படின்னு ரெண்டு வரி எழுதியிருக்காங்க. அங்கிருந்தே நம்ம பேச ஆரம்பித்தாலே மிகவும் சரியா இருக்கும் என்று நினைக்கிறேன். அதுதான் வந்து ஒரு படைப்பாளருக்கு தேவையானது. பொய்யோ புக புகழுரையோ இல்லாமல் ஒரு நேர்மையான ஒரு விவாதத்தை, ஒரு ஒரு உரையாடலை அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதன் மூலமாக தன்னை மெருகேற்றிக் கொள்வார்கள் என்று நம்புகிறேன். கவிதையை அணுகும் முறை இருக்குல்ல, அது வந்து பெருசாக வந்து ஒரு மருத்துவ உபகரணங்களோடு, ஒரு அறுவை சிகிச்சை உபகரணங்களோடு ஒரு மருத்துவன் கவிதையை அணுகுவது போல் அணுக வேண்டியதில்லை. ஒரு சக நண்பனை சந்திப்பது போல் ரொம்ப இயல்பாக சந்திக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய நிறைய பேர் வந்து ஒரு கவிதையை வந்து கட்டுடைக்கிறது அந்த மாதிரியான இதில் நம்ம ஃபஸ்ட்டு கவிதையை சந்திக்கிறப்போ புதுசாக வாசிக்கிறவங்க, புதுசாக எழுத வர்றவங்க, அந்த மாதிரியான ஒரு இதோடவே ஒரு கவிதையை பார்க்க வேண்டியதில்லை. முதல்ல கவிதை வந்து மனசுக்கு நெருக்கமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். கவிதை வந்து உணர்வுகளின் பிரதி. அதனால வந்து அது உணர்வுகளை எந்த அளவுக்கு வந்து நமக்கு எடுத்து சொல்லுது அப்படின்னு பார்க்கணும். அதன் பிறகுதான் அதோட மேற்கொண்டு அதோட தொழில்நுட்பமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
தொகுப்பு வந்து காலச்சுவடு வெளியீடாக வெளிவந்திருக்கிறது. காலச்சுவடோட வழக்கமான பாணியிலேயே இந்த தொகுப்பும் இருக்கிறது. அவர்களுடைய ஒரு அவர்களுக்கென்று அந்த பதிப்பகத்துக்கென்று ஒரு பாணி இருக்கிறது, அது மாதிரியே அந்த புத்தகமும் இருக்கிறது. அது ரொம்ப நல்லா இருக்குது. எண்ணுரை எழுதியிருக்காங்க இவங்க. நான் முதல் சொன்னேன் இல்லையா, அந்த படிமம் குறித்த முதல் கவிதை, அது வந்து அவங்க எண்ணுரை அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதில் வந்து கவிதைகளோட தன்மைகளை பற்றி சொல்லிட்டு அந்த கவிதைகள் எனக்கானவை அப்படின்னு முடிச்சிருக்காங்க. கவிதைகளை சமூகத்துக்கும் அவர் தொடர்ந்து எழுதுவார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அப்புறம் வந்து உயிர்த்தழல் அப்படிங்கிற கவிதைகள் வந்து உயிர்த்தழல் அப்படிங்கிற ஒரு கவிதை இருக்குது. அதில் வந்து அகலிகையை பற்றின ஒரு சித்திரம், அகலிகையை பற்றின அந்த கதை உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அதை பற்றின சித்திரமும் அந்த கவிதையில் இருக்கிறது. அதுலேயும் வந்து ஆண்களை ரொம்ப தாக்கியிருக்காங்க. ச சக ஆண்கள் சார்பாக நான் என் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து ஒற்றை சிறகு அப்படிங்கிற கவிதை இருக்குது. ஒற்றை சிறகு என்கிற கவிதை கிட்டத்தட்ட இந்த கவிதை இந்த தொகுப்பு ஃபுல்லாகவே சிறகு அதிகமாக, சிறகு, ஒற்றை சிறகு, பறவைகள் சார்ந்து கொஞ்சம் அதிகமான சொற்கள் திரும்ப பயன்பட்டு இருக்கிறது. ஒற்றை சிறகு என்ற கவிதை வந்து நம்ம பிரமிள ஞாபகப்படுத்துது நமக்கு. நம்ம நிறைய தடவை அந்த கவிதையை கேட்டிருக்கோம். அதனால அந்த கவிதையில இவங்க கூடுதலாக ஒரு வரியை சேர்க்கிறாங்க. செவிகளை திறந்து பாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. செவிகளை திறத்தல் அப்படின்னு சொல்றாங்க. சும்மா சும்மா எதையுமே பார்க்கறதோடவே இல்லாமல் நம்ம காது கொடுத்து கேட்டோம்னா, இந்த ஜென் தத்துவத்துல எல்லாம் சொல்லுவாங்களே, ஒரு ஓவியத்தை வந்து தொடர்ந்து ரொம்ப ஆர்வத்தோடு வரைந்தால், ரொம்ப அதீத நெருக்கத்தோடு வரைந்தால் அது வந்து அந்த ஓவியத்துக்கு உயிர் இருக்கும். ஒரு மலரை வரைந்தால் அதிலிருந்து வாசம் வரும் அப்படின்லாம் ஒரு சொல்லாட்சி இருக்குது. அந்த மாதிரி இவங்களோட ஒற்றை சிறகு வந்து செவிகளை திறந்து கேளுங்கள், அது ஏதோ சொல்லும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் வந்து பிரிவு பற்றி இவங்க ஒரு கவிதையில சொல்லும்போது இணைந்து பயணிப்பது மட்டுமா காதல் அப்படின்னு சொல்றாங்க. பிரிந்திருப்பதிலும் ஒரு காதல் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்வதற்கு ஒரு பக்குவம் வேண்டும். ஒரு பிரிவு அப்படின்னா நம்ம வந்து பிரிவு உழன்று பிரிவு உழன்று ரொம்ப சோகமாக தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் பெரும்பாலும் அப்படிதான் நிறைய படிச்சு பார்த்துருக்கேன் இதுவரையும் பிரிவு பற்றி. இவங்க சொல்லியிருக்க அந்த இணைந்து பயணிப்பது மட்டுமா காதல், பிரிந்திருப்பதும் காதல் என்ற ஒரு கவிதை முடிவது ரொம்ப நல்ல நல்லா இருக்குது அந்த கவிதை வாசிக்கிறதுக்கு. அடுத்த கவிதையில் வந்து இரைச்சல், இரவில் நடக்கும் இரைச்சலை பற்றி சொல்றாங்க. நீ வந்து பேசிக்கிட்டாவது இரு, எப்படி இன்னும் பிரி பிரிவு, அதுவும் பிரிவு பற்றின ஒரு கவிதை தான். பிரிவு வந்து நம்ம தொடர்ந்து வரப்போகுது, நம்ம அதன் பிறகு தனியாக தான் இருப்போம். ஆனால் சண்டை போடுற ஒரு இரைச்சலாவது இந்த இரவில் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு வேண்டுதலாக ஒரு கவிதை இருக்குது. அப்புறம் வந்து மௌன யுத்தம் அப்படிங்கிற கவிதையில வந்து இவங்க மௌன யுத்தம் அப்படின்னு ஒரு கவிதையில சொல்றாங்க. அதாவது அதை வந்து போர் திறம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தரோட ஊடல் ஊடல் வந்த பிறகு, காதலில் ஊடல் வந்த பிறகு பேசாமல் இருப்பதை மௌன யுத்தம் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து போர் தந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. மென் நகை வந்து வடுன்னு சொல்றாங்க. விரக்தியில ஒரு சிரிப்பு இருக்கும் இல்லையா பிரிவுக்கு பிறகு, அதை வந்து வடு அப்படின்னா வடு வந்து என்னைக்குமே மறையாது. நம்ம உடம்பில் உள்ள ஒரு காயத்தினால் ஏற்பட்ட வடு ரொம்ப நாள் நம்மளோட இருக்கும். அந்த சிரிப்பை அவர்கள் வடுவாக ஒட்ட வைத்துக் கொண்டதாக சொல்கிறார்கள். அந்த இடமும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் தலையணை அப்படின்னு தலையணை பற்றியும் பெண் கண்ணீரை பற்றியும் ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. அதிகமாக இதெல்லாம் வந்து நிறைய இடங்கள்ல நம்ம திரும்ப திரும்ப எழுதப்பட்ட வரிகள் தான், எழுதப்பட்ட ஒரு உவமைகள் தான். பெண்ணுக்கும் தலையணைக்கும் அழுகைக்குமானதெல்லாம் வந்து அதிகமாக நம்ம நிறைய படிச்சிருக்கோம். இந்த கவி இந்த தொகுப்புலையும் அது இருக்குது.
இன்னொரு இடம் எனக்கு ரொம்ப அதிர்வாக இருந்தது. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைவெளி குறைவு அப்படிங்கிறாங்க. வாழ்க்கை ரொம்ப சிறியது அப்படிங்கிறத இவங்க வேற மாதிரி சொல்றாங்க. அதை படி திரும்ப திரும்ப படிச்சு பார்க்கல அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைவெளி குறைவு அப்படிங்கிற இடம். விழி கடத்தும் அன்பு, கண்களால் ஒரு அன்பை எப்படி பகிர்ந்து கொள்வது அல்லது அதை எப்படி உணர்வது அப்படிங்கிறத பற்றியும் இவங்க அதிகமாக நிறைய இடங்கள்ல அந்த அந்த மாதிரியான அர்த்தத்தில் கவிதை வந்துகிட்டு இருக்குது. அதுவே அதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் பயம்தான். கண்களால் கண்களால் ஒரு கண்களை நேருக்கு நேர் சந்தித்து பேசுவது என்பது, ஒரு கண்களோடு கண்களால் கண்களை பார்த்து கொண்டு உரையாடுதல் என்பதெல்லாம் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் நமக்கு. அது அதான் அந்த துணிச்சல் நமக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த கவிதையில நிறைய இருக்குது. அதை பார்க்குறப்போ ஓ அப்படின்னு நமக்கு தோணுது. மறுபடியும் அந்த அந்த இரவு முகமூடி சுயம், இந்த இது ஒரு இரவுல தான் நம்ம அந்த முகமூடியை கலட்டணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருளில் வந்து நம்ம பகல் முழுவதும் வேஷம் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம், இப்போ இரவு இரவு வந்த பிறகுதான் நாம் நாமா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவிதை இருக்குது. இதெல்லாமும் வளமையான கவிதைகள் தான். நம்ம நிறைய இடத்துல இது மாதிரி படிச்சிருக்கோம். அந்த மாதிரியும் இந்த தொகுப்பில் இருக்கிறது. அப்புறம் இன்னொரு கவிதை ரொம்ப நல்லா இருந்தது. மனமே கொடிது அன்பு அதனினும் கொடிது அப்படின்னு ஒரு கவிதை முடியுது. உன் அன்பு அதனினும் கொடிது அப்படின்னு இந்த இடத்துலையும் நம்ம நின்று வாசிக்க வேண்டியது இருக்கிறது. ரொம்ப கொடிது கொடியது கேட்கின் அப்படிங்கிற தலைப்புல தான் அவங்க சங்க சங்க பாடல்கள் வாசிப்புலலாம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய தலைப்புல சில வரிகள் எல்லாம் அது உணர முடியுது. நம்ம மனமே கொடிது உன் அன்பு அதனினும் கொடிது என்று என்று ஒரு கவிதை முடிகிறது. அந்த இடமும் நம்மளை ரொம்ப அன்பை தான் நம்ம வந்து ரொம்ப ஒரு ஒரு மாதிரியான உறவுக்கு ரொம்ப தேவையானதாக ஒரு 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 இசைவுக்கு உட்பட்டதாக நம்ம அதை வந்து மனசுல பதிஞ்சு வச்சிருக்கோம். அதை கொடிது என்று சொல்லும் கவிதை கொஞ்சம் நின்று யோசிக்க வைக்கிறது. முத்தம் புன்னகை பற்றிய கவிதைகள் வந்து வர்ணனைகளாக இருக்கிறது. முத்தம் பற்றிய புன்னகை பற்றிய கவிதைகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு, இரண்டு மூன்று இருக்கு. அதெல்லாம் அதிகமான வர்ணனைகளாக இருக்கிறது. பரவாயில்ல, வாட்ஸ்அப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் பற்றியெல்லாம் நிறைய அந்த மாதிரியெல்லாம் நிறைய எழுதி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி கவிதைகளும் இருக்கு. இன்னொரு கரி கவிதை நான் வந்து வாசிக்கணும்னு நினைக்கிறேன். போதை ஏற்றும் குறியீடுகள் அப்படிங்கிற கவிதை பக்கம் முப்பத்தி எட்டுல இருக்குது. அந்த கவிதையை நான் வாசிக்கிறேன். பாவனை சொற்களுக்கு மதிமயங்கும் உள்ளம் ஒருபோதும் தராசு முல்லை உற்று நோக்குவதில்லை. கணம் எந்த பக்கம் என்று தெரியாத அறிவிலியா என்ன? போதம் ஏற்றும் உணர்ச்சி குறியீடுகள் அக்கணத்தை நேர் செய்வதை உள்ளூர ரசிக்கத் தொடங்கும் நொடியில் ஒரு துரோகம், ஒரு கயமை, ஒரு சமாதானம் பூக்கத் தொடங்குகிறது. இது வந்து இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த தொகுப்புல வந்து இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உறவுகளுக்குள் இருக்கும் உறவுக்குள் இருக்கும் ஒரு பிரச்சனையை வந்து ரொம்ப எளிதாக, அதாவது ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு போலியான போலித்தனங்களை வந்து இந்த கவிதை வெளியில எடுத்து சொல்லுது. போலித்தனமாக ஒரு அன்பை ஒருத்தர் வந்து சொல்றதை வந்து நம்ம எப்படி அதை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லுது. கவிஞரோட அடுத்த கட்ட நகர்வு இந்த மாதிரியான கவிதைகளாக தான் இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
யாருமற்ற வீடு அப்படிங்கிற தலைப்புலையும் ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அந்த கவிதை வந்து முழுக்க வீடாவே வந்து படிக்க முடியலை. யாருமற்ற வீடு என்றது வந்து ஒரு முதுமையை அதோட ஒப்பிட்டு படித்தாலும் அது ரொம்ப பொருத்தமாக இருக்குது. இந்த உடல் முதுமையை சந்திக்கும் போது, நம்மளுடைய வாழ்வு முதுமையை சந்திக்கும் போது, எல்லோருக்குமான கடமைகளை நிறைவேற்றிவிட்ட பிறகு நாம் எதற்கு இந்த வாழ்வு இன்னும் கொஞ்ச காலத்தில் முடிந்துவிடும் அப்படின்னு நாம் நம்புற மாதிரியே அந்த யாருமற்ற வீடுங்கிற கவிதையும் தன் தனி மனித வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்பதற்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறது. இன்னொரு கவிதையில வந்து அவங்க வந்து சிங்கப்பூர்ல வந்து வாழ்வை நடத்துகின்ற, சிங்கப்பூரில் வந்து பொருள் பொருள் நிமித்தமாக வந்து இருக்கிற வெளிநாட்டு ஊழியர்களை பற்றிலாம் காதல் பற்றி எழுதியிருக்காங்க. விதி அப்படிங்கிற தலைப்புல பங்களாதேஷ் இளைஞருக்கும் பிலிப்பினோ பெண்ணுக்கும். எத்தனை தடவை நம்ம வந்து இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீங்களும் இந்தியராக இருந்திருக்கீங்க, ஏன் இந்தியரை விட்டுட்டீங்க நீங்க அப்படின்னு நான் கேட்கறேன். பங்களாதேஷுக்கு பதிலாக கூட நீங்க இந்தியரை கூட போட்டிருக்கலாம். இந்தியர்களுக்கு காதல் வரக்கூடாதா என்ன? பார்த்தீங்களா எப்படி பதில் ரெடியாக வச்சிருக்காங்க அப்படின்னு. சரி, ஓகே. அதை அதை பற்றின எனக்கு விமர்சனம் ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு இதுக்காக சொன்னேன். அப்புறம் வந்து மலர் வந்து தரை நோக்கி பாயும் அப்படின்னு ஒரு கவிதையிலையும் இருக்குது. அப்படி அந்த மாதிரி எழுதும்போது நம்ம கொஞ்சம் கவனிச்சு எழுதணும். மலர் ரொம்ப மென்மையாக தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு கனமான பொருள் தான் தரை நோக்கி பாயும் அப்படின்னு தான் நம்ம எழுதுவோம். கொஞ்சம் மெல்லிய பொருள் வந்து அது மெதுவாக தான் இறங்கி வரும். அந்த மாதிரி எழுதும்போது நம்ம அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இந்த மாதிரிலாம் இது இது வந்து சரியாக இருக்குமா அப்படிங்கிறதும் உண்டு. அப்புறம் வந்து அவளும் நானும் அப்படிங்கிற கவிதையில தன்னோட மகளை பற்றி எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதில் ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இருக்குது, நான் வாசித்தே காமிச்சேன். அதாவது நிகழ்காலத்தில் வாழ்தல் அப்படிங்கிறத பற்றி அவங்க எழுதியிருக்காங்க. அந்த நடுவில் உள்ள வரி மட்டும். அந்த நொடி வாழ்க்கையை அந்த நொடி வாழ்க்கையை அடுத்த நிமிடத்திற்கு தள்ளாதவள், நேற்றைய சுமையை இன்றைக்கு கொண்டு செல்லாதவள் அப்படின்னு ஒரு நாலு வரி இருக்கிறது. இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் வந்து ஜப்பானிய நூல் ஒன்று இருக்குது, இக்ஸிகோ இக்கிகே இக்கியே அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. அதில் வந்து குமாரசாமி அப்படிங்கிற ஒரு மொழிபெயர்த்திருக்காரு தமிழில். அந்த நூல் இதை தான் சொல்லுது, நீங்கள் அந்த கணத்தை வாழுங்கள் அப்படின்னு சொல்லுது. நீங்கள் வந்து நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுறோம், நேற்றைக்குள்ளதை பற்றின கவலையும் எதிர்காலத்தை பற்றிய பயத்தையும் நிகழ்காலத்தில் நினைச்சு நினைச்சு நம்ம இந்த நிமிடத்தை வாழாமல் விட்டு விடுகிறோம் என்பதை அந்த நூல் ரொம்ப ஆணித்தரமாக சொல்லுது. நீங்கள் நினைச்சு பாருங்க, தேநீர் குடிக்கிறதே வச்சுக்குவோம். ஒரு சூடான தேநீர் சாப்பிட்றோம், நமக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் அந்த தேநீரை சாப்பிட்றப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த தேநீர் நம்மளை சுட்டுவிடவும் கூடாது, ஆறி விடவும் முன்னாலே நம்ம பருகிடணும் அப்படிங்கிற மாதிரி அதை கிட்ட கொண்டு போவோம். நீங்கள் கிட்டக்க கொண்டு போகும்போது உங்களுக்கு தலையில் வேற எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு தோணாது. நம்ம அதிக அதிகமான நம்ம கவனக்குவிப்பை அந்த தேநீர் மீது வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறப்போ நம்ம ரொம்ப மற்ற விஷயங்களை மறந்து விடுவோம். அந்த மாதிரி அந்த அந்த கணத்தை வாழ்தல் என்பது அதுதான் அப்படின்னு அந்த புத்தகம் சொல்லுது. அதை அவங்க இந்த புத்தகம் அவங்க அவங்க கவிதையிலையும் இதை பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. கணத்தை வாழ்தல் அப்படிங்கிறது அது ரொம்ப முக்கியம், அது தேவைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எதிர்காலம் குறித்த பயத்திலையும் ஆஹ் இறந்த காலம் குறித்த கவலையிலையுமே நம்ம நிகழ்காலத்தை தொலைத்து விடுகிறோம். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து ஒரு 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 குவளை தேநீர் அப்படிங்கிற கவிதையில வந்து உறவின் அந்திமத்தை கடை விரிக்கிறது, அந்த ஒரு தேநீர் வந்து உறவின் அந்திமத்தை கடை விரிக்கிறது அப்படின்னு ஒரு வரி இருக்கிறது. அது ரொம்ப நெருக்கமாக இருந்தது. ஒரு உறவு முடிய போவதை ஒரு தேநீர் வந்து தனியாக தேநீர் பருகும்போது இந்த உறவு அந்திமம் முடிய போகுது அப்படிங்கிறத அந்த தேநீர் சொல்கிற மாதிரி எழுதியிருந்தாங்க. அந்த வரையும் நல்லா இருந்தது. கவிதைக்குள்ள வந்து தொகுப்புகளை வந்து வண்ணதாசன், நகுலன், தேவதேவன்லாம் இருக்காங்க. அதனால நம்ம ரொம்ப கா காத்திரமாக விச விமர்சித்திட முடியாது. பெரிய கவிஞர்கள்லாம் தொகுப்புல இருக்கிறாங்க. அப்புறம் தேநீருக்கும் மையலுக்குமான கசப்பு அப்படின்னு ஒரு பொதுத்தன் ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இது ஒரு சினிமா பாடலில் கூட இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். காதல் என்பது காப்பி போல ஆறி போனா கசக்கும் அப்படின்னு ஏதோ ஒரு விஜய் பாட்டில் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து இந்த தொகுப்பு பற்றிய பார்வைகள். நிறைய இடத்துல வந்து அது முதல் சொன்ன மாதிரி உயிர்த்தழல், சிறகு, பிரிவு இது சம்பந்தமான கவிதைகள் அதிகமாக இருக்கிறது. அப்புறம் கண்கள் பேசும் மொழி என்பதும் அதிகமாக இருக்கிறது, வேறு வேறு மாதிரி இருக்கிறது. அதெல்லாம் நிறைய இருக்கிறது. கவிதையோட கட்டுமானம், செய்நேர்த்தி, தொழில்நுட்பம் அதை பற்றியெல்லாம் நான் ரொம்ப பேசலை, அது நிறைய இருக்குது. எனக்கே அந்த பிரச்சனை இருக்குது. நான் அதற்கு உதாரணத்துக்கு ஒரு கவிதையை வாசிக்கிறேன். என்னோட ஒரு கவிதையை வாசிக்கிறேன், அதே மாதிரி இன்னொரு கவிதையும் வாசிக்கிறேன். இந்த ரெண்டு கவிதையும் எப்படி வேறுபடுது என்பதை நீங்கள் கொஞ்சம் பாருங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு வாக்கில் நான் எழுதின ஒரு கவிதை இருக்கிறது. சலவை செய்த கைக்குட்டையை தவற விட்டு விட்டார் கடவுள், அதோ பறந்து வருகிறது ஒரு கொக்கு. அவ்வளவுதான் நான் எழுதினது. இதை வந்து சமீபத்தில் வெளிவந்த மாயப்பாறை அப்படிங்கிற தலைப்புல என்ன அப்படிங்கிற தொகுப்புல வந்து கவிஞர் மதாரோட கவிதை ஒன்று இதே பொருள்ல வேறு மாதிரி இருக்குது. அந்த கவிதை எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். என் கைக்குட்டை பறந்து என் கைக்குட்டை பறந்தது காற்றில், தலையிலிருந்து வானத்தில். இதுவரை நான் வாய் துடைத்தது ஒரு சிறகின் நுனியிலா, ஒரு சிறகின் முனையில். சட்டை பையில் ஒளித்து வைத்திருந்தது ஒரு பறவையை அப்படின்னு அந்த கவிதை முடியும். கிட்டத்தட்ட இரண்டுமே ஒரே ஒரு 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 மையப்பொருளை, பறவையை வந்து கைக்குட்டை பறவையை வந்து கைக்குட்டையா சொல்ற ஒரு கருப்பொருளை ஒட்டிய கவிதைகள் தான். ஆனால் நான் வந்து ஒரு மூன்று வரியோடு அந்த கவிதையோட ஆன்மாவை முடித்து கொண்டேன். அவர் வந்து அதை இன்னும் கொஞ்சம் நீட்சி செய்திருக்கிறார். கவிதை அதை அனுமதிக்கிறது. கவிஞர்கள் அந்த மாதிரி எந்த ஒரு கவிதையை எப்படி முடிக்க வேண்டும் என்பதில் நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை தான் வந்து தொழில்நுட்பம் என்று சொல்வது. செய்நேர்த்தி கவிதையை முடிக்க வேண்டிய ஒரு அனுபவம். எவ்வளவு தூரம் நம்மளோட வாசிப்பு அனுபவம் இருக்கும். நான் இன்னொரு தடவை இந்த மாதிரி கவிதை எழுதுறப்போ நான் அந்த மாதிரி முடிக்க மாட்டேன்னு நான் நம்புறேன். இன்னும் கொஞ்சம் அந்த கவிதைக்கான சாத்தியங்கள் என்ன இருக்குது அப்படின்னு நான் தேடி பார்க்க ஆரம்பிப்பேன். அதே போல் எல்லா கவிஞர்களும் அப்படி முயற்சிக்கணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோளாக இருக்குது. போதும்னு நினைக்கிறேன். முடிக்க வந்துருவோம், முடிச்சிருவோம். அது முத மாதிரியே அந்த எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த நீராம்பலோட உயரத்தை கங்கா என்கிற பேருக்கு அது ரொம்ப பொருந்தும். ஏன்னா கங்கா என்பதும் ஒரு நீர் சார்ந்த பெயர் என்பதால் அந்த அளவுக்கு அவருடைய வாசிப்பும் அவருடைய சிந்தனையும் இருக்கும் பட்சத்தில் அவருடைய நீராம்பல்கள் இன்னும் உயர உயர பூக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.